நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது உள்ளது சோ அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்தியாவின் மிக முக்கியமான அடையாள ஆவணமாக திகழக்கூடிய ஆதார் அட்டையின் பாதுகாப்பு மற்றும் தனிநபர் தரவு கசிவுகளை தடுக்கும் நோக்கில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒரு முக்கியமான மாற்றத்தை வரும் டிசம்பர் மாதம் முதல் அமல்படுத்த திட்டமிட்டுள்ளது இந்த மாற்றம் நடைமுறைக்கு வரும்பொழுது இனிமேல் ஆதார் அட்டையில் உள்ள பனிரெண்டு அச்சிடப்படாது என்று யுஐடி தலைமை செயல் அதிகாரி தெரிவித்துள்ளார் ஆதார் தகவல்கள் தவறான முறையில் பயன்படுத்தப்படுவதை தடுக்க யுஐடிஏஐ இரண்டு கட்டங்களில் மாற்றங்களை செய்ய திட்டமிட்டுள்ளது முதல் கட்டமாக தற்போதைய நடைமுறையில் செயல்படும் எம் ஆதார் செயலிக்கு இணையாக புதிய ஆதார் செயலி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது இதன் மூலம் இனி எந்த இடத்திலும் பொதுமக்கள் தங்கள் ஆதார் காகித நகலை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது ஆதார் விவரங்களை செயலி வாயிலாகவே டிஜிட்டல் முறையில் பாதுகாப்பாக வழங்க முடியும் அடுத்த கட்டமாக ஆதார் அட்டையில் இடம்பெறக்கூடிய தகவல் வடிவமைப்பில் பெரும் மாற்றம் செய்யப்படுகிறது இனிமேல் ஆதார் அட்டையில் புகைப்படம் மற்றும் கியூஆர் கோட் மட்டும் அச்சிடப்படும் பனிரண்டு இலக்க ஆதார் எண் நேரடியாக அட்டையில் அச்சிடப்படாது என்று யுஐடிஐ அறிவித்துள்ளது இது ஆதார் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தும் எனவும் கூறப்படுகிறது இந்த புதிய மாற்றங்கள் டிசம்பர் மாதம் முதல் அமலுக்கு வரும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன ஆதார்ல மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு இருக்காங்க மாற்றங்கள் டிசம்பர் இருந்து அமலுக்கு வரத்துக்கு இருக்கு ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா இனி வந்து நம்மளுடைய ஜெராக்ஸ் வந்து எங்கேயுமே கொடுக்க தேவையில்லை அதுக்கு பதிலா நம்ம எம் ஆதார்னு ஒரு செயலி இருக்கு இல்லையா அதுக்கு இணையாக புதிய ஒரு ஆப்ப வந்து கொண்டு வர போறாங்க நம்ம எங்கயுமே நம்மளுடைய ஜெராக்ஸ் ஆதாரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது ஜஸ்ட் நம்ம இந்த ஆப் வாயிலாக டிஜிட்டல் முறையிலேயே நம்மளுடைய ஆதார யார் கேட்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வசதியை கொண்டு வராங்க அண்ட் மிக முக்கியமா அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா ஆதார்ல இருக்கக்கூடிய தகவல்கள் அதாவது நம்மளுடைய போன் நம்பர் அட்ரஸ் ஆதார் எண் இது எதுவுமே வந்து இனி இருக்காதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரும் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்